பஸ் ஸ்டாண்டு விரிவாக்கம், ரோடு விரிவாக்கம்னு எந்த வேலையை செஞ்சாலும் அதிகாரிங்க கண்ணுல முதல்ல படுறது கோவில்கள் தான். உடனே பொக்லைன் வண்டியை ஓட்டிக்கிட்டு ஸ்பாட்டுக்கு அதிகாரிங்க வந்துருவாங்க. கோவிலை இடிச்சே ஆகணும்னு ஒத்த காலில் நிற்பாங்க. அப்படி ஒரு அதிர்ச்சி சம்பவம் மதுரை உசிலம்பட்டியில நடந்திருக்கு. பஸ் ஸ்டாண்டு விரிவாக்கம் செய்யறதா அதிகாரிங்க களத்துல குதிச்சாங்க. வழக்கம் போல பொக்லைன் வண்டியை ஓட்டிக்கிட்டு பஸ் ஸ்டாண்ட் பக்கம் வந்தாங்க. அரச மரத்தடி விநாயகர், வேப்ப மரத்தடி ரகாமன் கோவில்களை இடிச்சே ஆகணும்னு சொல்லி ஒத்த கால்ல நின்னாங்க. பூசாரிங்க, வியாபாரிங்க, பக்தருங்க எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அதிகாரிங்க காதுல விழல. சட்டு புட்டுன்னு ரெண்டு கோவில்களையும் இடிச்சு விட்டாங்க. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே இடம் ஒதுக்கி தரோம், முறைப்படி கோவிலை மாற்றி அமைக்கிறோம்னு நகராட்சி கமிஷனர் இளவரசன், என்ஜினியர் சசிகுமார் உறுதியளிச்சாங்க. கோவிலை இடிப்பதை பார்த்து பக்தர்கள் கண்ணீர் விட்டு கதறி எழுதாங்க. கோவில்ல இருந்த பழமையான அரச மரம், வேப்ப மரம் உள்ளிட்ட மரங்களை வெட்டி சாய்க்க அதிகாரிங்க கைகள் துடிச்சுக்கிட்டே இருக்கு. கோவில்களை இடிக்கிறதுல அக்கறை காட்டும் அதிகாரிங்க பிற மத வழிபாட்டு தலங்களை இடிப்பாங்களா என பக்தர்கள் கேள்வி எழுப்பினாங்க. திமுக ஆட்சியில ஹிந்து கோவில்களை குறிவச்சு அழிச்சிட்டு வர்றதாக பக்தர்கள் குற்றம் சுமத்தினாங்க. இதுக்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல முடிவு பண்ணுவோம்னு சூளுரைச்சாங்க.